arjun மகள் ஐஸ்வர்யாவுக்கும் பிரபல நகைச்சுவை நடிகர் தம்பிராமையாவின் மகன் உமாபதிக்கும் திங்கட்கிழமை திருமணம் நடைபெறவுள்ளது. இதற்காக ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்து வரும் நிலையில் ஹல்தி கொண்டாட்ட புகைப்படங்கள் இணையத்தில் டிரெண்டாகி வருகிறது. ஐஸ்வர்யாவும் நகைச்சுவை தம்பிராமையாவின் மகன் உமாபதியும் காதலித்து வந்த நிலையில் இருவீட்டார் சம்மதத்துடன் இவர்களுக்கு கடந்த நவம்பர் மாதம் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. தம்பிராமையாவின் மகன் arjun தொகுத்து வழங்கிய சர்வைவர் என்ற ரியாலிட்டி ஷோவில் உமாபதியும் ஒரு போட்டியாளராக இருந்தார். இந்த நிகழ்ச்சியின் படப்பிடிப்பின் போது அர்ஜுனுடன் ஐஸ்வர்யாவும் வந்துள்ளார். அப்போதுதான் உமாபதிக்கும் அர்ஜுனின் மகள் ஐஸ்வர்யாவிற்கும் இடையே காதல் மலர்ந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இருவருக்கும் ஜூன் 10 ஆம் தேதி சென்னையில் நடிகர் arjun கட்டியிருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலில் நடைபெறவுள்ளது. இதையடுத்து ஜூன் 14 ஆம் தேதி சென்னையில் நடக்கவிருக்கும் வரவேற்பு நிகழ்ச்சியில் திரைப்பிரபலங்கள் பங்கேற்கவுள்ளனர். இதற்காக அழைப்பிதழ் கொடுக்கும் பணியில் மும்முரமாக இருந்த arjun தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துர்கா ஸ்டாலினை நேரில் சந்தித்து திருமணத்திற்கு வந்து மணமக்களை ஆசிர்வதிக்க வேண்டுமென அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், அஜித், சூர்யா என பல நட்சத்திரங்களுக்கும் arjun அழைப்பு விடுத்துள்ளார்.